எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியாக்காரன் மீடியாக்காரங்களுக்கு வணக்கம். அதுக்கப்புறம் மேடையில் இருக்கிற பெரியவங்க, இவங்க தான் சினிமா, சினிமா தான் இவங்க, இவங்க இல்லாட்டா சினிமா இல்லை. அவங்களுக்கு என்னோட பெரிய வணக்கம். விழாநாயகன் இமான் அண்ணன் வாழ்த்துக்கள்ங்க. எந்த மேடைக்கு போனாலும், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும், எந்த ஆர்கெஸ்ட்ரா போனாலும், எங்கள் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இமான் அண்ணன், இமான் அண்ணன், இமான் அண்ணன், இமான் அண்ணன் பேர் தான் இருக்கு. இமான் அண்ணன் சாங் தான் வந்துட்டு இருக்குது. அவ்வளோ பேர் அண்ணனை வாழ்த்திட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. எப்படி வந்து ஒரு சிறந்த பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவாங்க, அந்த சிறந்த பார்ட்னர்ஷிப் எல்லாத்தையுமே இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்குது, சினிமாவில் இருக்குது. சினிமாவிலாண்டா ரஜினிகாந்த் சார், முத்துராம் சார் சொல்லுவாங்க, சத்யராஜ் சார், கவுண்டமணி சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே சினிமாவில் வந்து இமான் அண்ணன், யுகபாரதி அண்ணன், இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒற்றுமையை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற இந்த ஸ்கோர், இந்த ஹிட்டுங்க எப்பவுமே இருக்கணுங்க, எப்பவுமே இருக்கணும். அதுக்கு நான் வேண்டிக்கிறேங்க. பட் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது இந்த இதை பார்க்குறப்ப, கொஞ்சம் போக்கு வேற ரூட்டில் போய்கிட்டு இருக்குது. யுகபாரதி அண்ணே, அதை கொஞ்சம் நீங்கள் பாருங்க. ஏன் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல? அன்னைக்கு ஏதாவது சொல்லியிருப்பாரு, நான் வெளியில் வேற வேலைக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டுடியோக்கு வந்துட்டார். அந்த ஸ்டுடியோக்கு வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே, நானும் அதில் ரைட்டு லெஃப்ட்ல போய் நின்றோம். ஆனால் விடலை எங்களை. இங்கிட்டு வாங்கப்பா, உங்களை பார்த்தா கம்பளி பிச்சு விடுற மாதிரி இருக்குது, இங்கிட்டு வாங்க. போகிற அந்த நாலு பிள்ளைகள்லாம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, ரெஜினா வாங்க, அவங்க வாங்க, அவங்க வாங்கன்னு என்னைய பாருங்க, பின்னாடி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். சரி வழியில வெளியில போங்க, பரவாயில்ல விட மாட்டேன் நான். அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம் தான். எல்லா மியூசிக் டேரக்டரும் ஹீரோ ஆயிடுறாங்க, ஆயிட்டே இருக்கா ஆயிட்டாங்க. அண்ணே தயவு செய்துண்ணே அப்படியே நின்றுக்கோங்கண்ணே. அப்போ நீங்களும் நடிக்க மாட்டீங்கன்னா அப்போ நான்லாம் மியூசிக் டேரக்டருக்கு வந்துருவேன் பாருங்க. அப்புறம் அவங்க நிலைமையை பாருங்க, ரொம்ப கஷ்டம்ண்ணே. அதான் நீங்கள் எங்கேயே இருங்கண்ணே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. எங்கள் டைரக்டர் இளவரசு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ பேர் வாழ்த்துறாங்க. ஒரு புது இயக்குனர், இவ்வளோ பெரியவங்க, இத்தனை பேர் அவரை வந்து அந்த அளவுக்கு வாழ்த்துறாங்க. அந்த அளவுக்கு அவர் படம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதில் விட இந்த படத்துல தேசிய ஒருமைப்பாடை அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆமாம், அதான் உண்மை. ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ் நாலு ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. நாலு ஹீரோயின் இந்த படத்துல இருக்காங்க. ஒரு படத்துல ஒரு ஹீரோயினுக்கு கதை சொல்லி அவங்கள திருப்திப்படுத்துறதே கஷ்டம். இந்த சூழல்ல நாலு ஹீரோயினுக்கு கதை சொல்லி நாலு பேர்த்துக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரை கொடுத்து தெளிவான தெளிவான ஒரு திரைக்கதையை பண்ணி இந்த படத்தை நிறைவாக முடிச்சிருக்காரு. எனக்கு வாழ்த்துக்கள் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு முதல் இயக்குனர் கிடைச்ச ஒரு பெரிய விஷயம் உதவி இயக்குநர்கள். கண்டிப்பா அவர் கிடைச்ச பெரிய பொக்கிஷம் அந்த உதவி உதவி இயக்குநர்கள். அவ்வளவு பேர் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் அதர்வா நல்ல திறமையான நடிகர், இவ்வளவு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இருந்தால் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். மிகப்பெரிய நடிகர் அப்படின்ற தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு இடம் இருக்குது. அது எந்த அளவும் அந்த இடம் அவரை விட்டு போகாது. அப்போ ஒரு நடிகர், நல்ல பணிவு. என்ன முரளி சார் வந்து ஒரு படம் போல ஒரே ஹீரோயினி ஒன் சைடாகவே லவ் பண்ணுவார். அவரும் கண்கலங்கி அழுது நம்மளையும் அழுக விட்டுருவாரு. படம் ஃபுல்லாக இருப்பார். ஆனால் அதர்வா நாலு ஹீரோயினியோட குத்தாட்டம் போடுறாப்புல, சந்தோஷமா இருக்காப்புல, ஜாலியாக இருக்காப்புல. இந்த ஜாலி இந்த சந்தோஷம் இன்னும் வாழ்ந்துக்கிட்டே போவாங்க அதர்வா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் நான் எல்லாருமே இருக்காங்க இதில். கேமராமேன் சரவணன், ஸோ அவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப சின்சியரான கேமராமேன். பக்கத்தில் ஒரு ரெண்டு இடம் தள்ளி ஒரு லைட்டு சரியில்லைன்னா லைட் ஆஃபீஸரை கூப்பிட்டு அந்த லைட்டை சரி பண்ணுன்னு சொல்ல மாட்டார், அவரே போய் சரி பண்ணுவார். பரவாயில்ல, குட் கேமராமேன். அப்படியே ஒரு இருபது அடியை தள்ளி ஒரு லைட்டை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டார், அவரே போய் சரி பண்ணுவார். ரெண்டு தெ ரெண்டு தெரு தள்ளி ஒரு பாட்டி எடுக்கிறேன், ஒரு லைட்டு சரியில்லைன்னா சொல்ல மாட்டார். கீழே இறங்கி குதிச்சு ஷூ கலந்து அதை கையில் எடுத்துட்டு ஓடி ஆட்டோ பிடிச்சி ஓடி அந்த கிரேன்ல மேலே ஏறி அந்த லைட்டை சரி பண்ணிட்டு இங்கே வருவார். சாரி சார் அப்படின்வார். திருப்பி இங்கிருந்து சொல்லலாம், இல்லைன்னா கொஞ்சம் பேன் விட்டு திருப்பி கீழே ஓடுவாரு. அதுக்கு நாங்கள் சொல்லிடுவோம், நாங்கள் வருவாங்க, பிரதர் பிரதர் அண்ணா பேன் லெஃப்ட்டுங்க வாங்க பிரதர், தயவு செய்து வாங்க பிரதர். அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு உழைப்பாளி. உங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். எடிட்டர் பிரவீன் அண்ணன் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும். டி சிவா அண்ணன் இருபத்தஞ்சு வருஷம் இந்த சினிமாவில் வந்து கொடிகட்டி பறந்துட்டு இருக்காரு. இருபத்தஞ்சு வருஷம் இல்லைன்னா இன்னும் ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு வயசே ஆகக்கூடாதுன்னு எனக்கு இப்போவே அப்படித்தான் இருக்கீங்கண்ணே. நான் மேலும் இது மாதிரி நிறைய வெற்றி படத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னே. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. ஜெமினி கணேசன் சூரியராஜ் இப்போ ஒரு டைட்டில் டேரக்டரை கொடுத்து அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையாக கொடுத்துருக்கீங்க. ஜெமினி கணேசன் சார் இருந்த சினிமாவில் நான் இருக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் அப்படி ஒரு இடத்த கொடுத்து அந்த சூரியராஜன் பேரையும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. இளவரசு பிரதர் ரொம்ப நன்றி பிரதர். அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மற்றவங்க பெருமைப்படுத்தி வைக்கிறதுல கண்டிப்பாக நீங்கள் ஒரு முதல் ஆளுங்க. அதுக்கு உதாரணம் இந்த ஆடியோ அந்த சிடியில் ஒரு முதல் இயக்குனர் நீங்கள் நினச்சா அவர் போட்டோ போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுலேயும் அவர் போட்டோவை போட்டு அவரை பெருமைப்படுத்துறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, வாழ்த்துக்கள்ங்க. என்ன ஒன்று இமான் அண்ணனுக்கு மாத்திரம் உங்களுக்கு ஒரு சின்ன இது, நீங்களும் அப்படியே நிறைய படங்கள் தயாரிச்சுக்கிட்டே இருக்கலாம். பட் உங்க ரூட்டும் மாறுது, நீங்களும் அப்படியே நடிப்பு நடிப்புன்னு இறங்கி உள்ளே போயிட்டு இருக்கீங்க. எல்லா இடத்துலையும் அண்ணன் பேசாலும் ஃபோன் பண்ணோம்னா அண்ணன் டிஸ்கஸ்ல இருக்காரு, அண்ணன் ஃபுல்லாக ஃபுல்லாக டைலாக் பார்த்துட்டு இருக்காரு, பிஸியாக இருக்காரு அப்படின்றாங்க. என்னைய கேரளில் இருக்காரு, டைலாக் பண்ணுறது ஃபுல்லாக எங்க டைரக்டர் அசிஸ்டன்ட் எல்லாரும் இங்கே இருக்காங்க, இருக்காங்க இருக்காரு. ஏங்க அவரும் அவங்க பேரா நடிக்கிறவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணே நீங்கள் தயாரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கண்ணே, ஃபுல்லாக அப்படியே போவாங்க, அப்புறம் லேட் அப்படின்னு போவாங்க, அப்புறம் கொஞ்சம் உடம்பு குறைக்க சொல்லுவாங்க, அப்புறம் ஏன் நாமளே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கண்ணே. வேண்டாம்ண்ணே, நீங்கள் படம் தயாரிச்சுக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அடையிறதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி.